பாருங்க, நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல 16வது அதிகாரத்தை படிச்சீங்கன்னா அங்க பாத்தீங்கன்னா சிம்சோனை பத்தி எழுதியிருக்குது. அவனுக்கு 1000 பேர் வந்தோடனே தேவனை நோக்கி பார்ப்பான், கர்த்தருடைய ஆவி அவன் மேல இறங்கும், 1000 பேர்த்தையும் கொன்றுவான். அந்த உணர்வெல்லாம் அவனுக்கு இருக்குது, பொழைக்கணும் காப்பாற்றப்படணுங்கிற உணர்வெல்லாம் இருக்குது. ஆனா ஒரு லேடி கிட்ட போனா அவனுக்கு என்ன இல்லாம போச்சு? உணர்வே இல்லாம போச்சு. அந்த அம்மா இவனை மடியில படுக்க வச்சு நல்லா மண்டையை நீவு நீவுன்னு நீவி தூங்க வச்சிருச்சு. அந்த மாதிரி சர்ச்சில் நிறைய பேர்த்த மண்டையை நீவி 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 என்ன வச்சிருச்சு? என்ன சொல்ல மாட்டேங்கிறீங்க? தூங்க வச்சிருச்சு. இப்போ சிம்சோனு நல்லா அந்த அம்மா மடியில படுத்து அப்படியே சொர்க்கத்துல மிதக்கிறாரு. சர்ச்சில் மிதக்கிற மாதிரி சொர்க்கத்துல மிதக்கிறாரு. அந்த அம்மா என்ன பண்ணுச்சு தெரியுமா? மொட்டை அடிச்சிருச்சு. என்ன அடிச்சிச்சு? மொட்டை அடிச்சிருச்சு. பிசாசு சர்ச்சில் என்ன பண்ணிட்டான் நம்மள? சொல்ல மாட்டேங்கிறீங்க. தூங்க வச்சு என்ன அடிச்சிட்டான்? மொட்டை அடிச்சிட்டான். இப்போ இவர் ஐயா கண்ணை முழிச்சு எந்திரிக்கிறாரு, மொட்டை அடிச்சது தெரியாம. எந்திரிச்சு பெரிய வீரனாட்ட எந்திரிக்கிறாரு. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. நம்ம காலேபுக்கு இருக்கிற வீரம் தான் இருக்குது அவன்கிட்ட. அவனுக்கு அவன் வாலிப வயசு, 1000 பேர்த்த அடிச்சவன் இன்னைக்கு மொட்டை அடிச்சிட்டாங்க. இல்லையா? வந்தான், கையையும் காலையும் கட்டுனான். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த முடியில தான் அவனுக்கு பலமே, அவங்க அந்த முடியில தான் இருந்துச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா அவனை என்ன செய்யக்கூடாது? நசரேயனாக இருக்கிற அவனுடைய சிரசு முடி வெட்டக்கூடாது. கர்த்தர் சொன்ன கட்டளை. இவன் அந்த கட்டளையை மீறினபடினால், மொட்டை அடித்தபடினால் அவனுடைய வீரத்தையும் பலனையும் இழந்து விட்டான். இதற்கு காரணம் உணர்வு இல்லாதவனாக இருந்தபடினால். நாம் எங்க வந்திருக்கிறோம்? ஜாக்கிரதையா இருக்கணும். வந்து ஒரு மனுஷிகிட்ட வந்து, ஒரு புறஜாதி பெண்ணுகிட்ட வந்து நம்ம அசால்ட்டா இருக்கக்கூடாது. ஜாக்கிரதையா இருக்கிற உணர்வு அவனுக்கு இல்லை. தேவனை தேடணுங்கிற உணர்வு அவனுக்கு இல்லை. அவன் என்ன செய்யப்பட்டான்? மொட்டை அடிக்கப்பட்டான்.
அல்லேலூயா. நாமளும் மொட்டை அடிக்காம நம்ம என்ன செஞ்சுக்கணும்? பிசாசு வந்து நம்மளை மொட்டை அடிச்சிடக்கூடாது. அல்லேலூயா. பிசாசு வந்து நம்மளை மொட்டை அடிக்கக்கூடாது, நாமளும் போய் எங்கேயும் மொட்டை அடிச்சுக்க கூடாது. மொட்டை அடிக்க சொல்லி வேதத்தில் இருக்கா? மொட்டை அடிக்க சொல்லி இருக்கா? அல்லேலூயா. நாமளும் போய் எங்கேயும் மொட்டை அடிக்கக்கூடாது, நம்மளை யாரும் வந்து மொட்டை அடிச்சிடக்கூடாது. ஜாக்கிரதையா இருக்கணும். ஒரு உணர்வு நமக்குள்ள இருக்கணும், ஒரு உணர்ச்சி நமக்குள்ள இருக்கணும். தேவனை தேடுகிற உணர்வு. அல்லேலூயா. சிம்சோன் ஒரே நேரத்தில் மொட்டை அடிக்கப்பட்டானான்னு கேட்டால் இல்லை, ஏதோ வந்தா தூங்குனா மொட்டை அடிச்சான், அப்படி கிடையாது. ஒவ்வொரு நேரத்திலும் அவன் தோற்று போனவனாகவே வந்துட்டு இருந்தான். பொண்ணு பார்க்க போனது இஸ்ரவேல் நாட்டுக்குள்ளதான் கல்யாணம் வைக்கணும்னு ஆண்டவர் சொன்னார். இவன் எங்க போய் பொண்ணு பார்த்தான்? பெலிஸ்தியர் நாட்டில் போய் பொண்ணு பார்த்தான். அல்லேலூயா. எங்க போய் பொண்ணு பார்த்தான்? ஆண்டவர் எங்க சொன்னாரு?
இஸ்ரவேல்.
இவன் சொல்றான், அங்க கண்ணுக்கு அழகா இருக்குதுங்கிறான். அவ அழகா இருக்கிறான், எனக்கு அவ தான் வேணுங்கிறான். இப்போ அந்த இடத்துல ஒரு தோல்வியா? ரெண்டாவது, இவன் பொண்ணு பார்க்க போகும்போது சிங்கத்தை அடிச்சு கொன்னான். சிங்கத்தை அடிச்சு கொன்னுட்டு ரெண்டாவது முறை அந்த வழியா போகும்போது அந்த சிங்கத்துக்குள்ள தேனு கூடு கட்டி இருந்துச்சு. அல்லேலூயா. இவன் என்ன செஞ்சான்? அந்த தேனை கூட்டை எடுத்து இவனும் சாப்பிட்டான். யாருக்கும் கொடுத்தான்? தன்னுடைய அப்பா அம்மாவுக்கும் கொடுத்தான். ஏன் அது தப்பா அப்படின்னு கேட்டால் தப்பு. ஏன்னா நசரேயன் செத்ததை என்ன செய்யக்கூடாது? தொடக்கூடாது. கரெக்டா? இயேசு ஏன் சிலுவையில் அறைஞ்சாங்கன்னா, செத்தவனை இயேசு என்ன செஞ்சாரு? செத்து போனனுடைய பாடையை தொட்டார். அவர் நசரேயன். அந்த நசரேய விரதத்தை அவர் மீறினபடினால்தான் சிலுவையில கொல்லணும், சிலுவையில கொல்லணும்னு துடிச்சாங்க. இல்லைன்னா பேய ஓட்டுனதுக்கு, நோயை சுகமாக்குனதுக்கெல்லாம் இயேசுவை கொல்லல. சட்டத்திட்டங்களை மீறினார். இவன் இருந்தான்னா நம்முடைய குலமே என்ன செஞ்சிருவான்? இவன் அழிச்சிருவாங்கிறதுனால தான் அந்த சட்டத்திட்டத்தை மீறினதுனால தான் இவன் வந்து என்ன செஞ்சான்? இவனும் எடுத்து சாப்பிட்டான், அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கொடுத்தான். ரெண்டாவது தோல்வியா? இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் தோல்வி அடைஞ்சு தோல்வி அடைஞ்சு தோல்வி அடைஞ்சு வந்து படுத்துக்கிட்டான். யார் மடியில வந்து படுத்துக்கிட்டான்? தெலீலாளா? தெலீலாள் மடியில படுத்துக்கிட்டான். அல்லேலூயா. ஒரே முழுசா என்ன செஞ்சிட்டாங்க? அவனுடைய முடியை சிரைக்கப்பட்டது. அவன் பலன் இழந்தவனாய் மாறினான். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, பிசாசு வந்து கையையும் காலையும் கட்டிட்டான். அதுக்கப்புறம் என்னாச்சு? கண்கள் பிடுங்கப்பட்டது.
பிடுங்கப்பட்டது.
உயிரோட ஒருத்தருடைய கண்ணை நோண்டி எடுத்தா எப்படி இருக்கும்?
ஆ? எப்படி இருக்கும்? உயிரோட ஒருத்தன் கண்ணை பிடுங்கினோன்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? அது போல நம்முடைய வாழ்க்கை மாறிவிடும். அதுபோல நம்முடைய வாழ்க்கை மாறிடும். அப்ப நமக்கு என்ன தேவை? சாப்பாடு தேவையா? தண்ணி தேவையா? நான் சொல்றேன், என் உயிரை விட எனக்கு உணர்ச்சி ரொம்ப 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 தேவை. உங்களால சொல்ல முடியுமா? உங்களால சொல்ல முடியுமா? இன்னைக்கு கர்த்தருடைய பந்தி இருக்குது. எத்தனை பேர்த்துக்குள்ள உணர்ச்சி இருக்குது? எத்தனை பேர்த்துக்குள்ள கர்த்தருடைய பந்திக்காக ஆயத்தமாகறேன்? இன்னைக்கு காலையில எந்திரிச்சு ஆயத்தமானா போதுமா? இல்ல மாசம் முழுவதும் ஆயத்தமாக இருக்கணுமா? அல்லேலூயா. இன்னைக்கு மட்டும் ஆயத்தமானா போதுமா? அல்லேலூயா. அந்த உணர்வு நமக்குள்ள இருக்கணும். நாம மொட்டை அடிக்க போட மாட்டோம். அல்லேலூயா. நாம விழுந்து போக மாட்டோம். நம்ம கண்ணீர் வடிக்க மாட்டோம். நம்ம கதற மாட்டோம். நம்ம வேதனைப்பட மாட்டோம். சிங்கத்தின் கெபியில போட்டாலும் தைரியமா இருப்போம். யார் இருக்கிறாங்க? தானியேலுக்கு என்ன உணர்வு இருந்துச்சு? சிங்கம் இருக்கிறங்கிற உணர்வு வந்து இருந்துச்சா? இல்ல அந்த சிங்கம் எத்தனை நாள் குளிக்கலையே தெரியல, நாத்தம் தாங்க முடியல, அந்த உணர்ச்சி இருந்துச்சா? இல்ல தேவன் என் மத்தியில் இருக்கிறாருங்கிற உணர்வு இருந்துச்சா? அல்லேலூயா. என் தேவன் என்னிடத்துல இருக்கிறார், காப்பாத்துவாருங்கிற உணர்வு இருந்துச்சு. நமக்கு எத்தனை பேர்த்துக்கு இருக்குது? என் தேவன் என்னை காப்பாத்துவார். அல்லேலூயா. அந்த உணர்வு நமக்கிட்ட இருக்காது. ஆனா ஏசப்பா தான் தரணும். நம்ம கிட்ட இருக்கிற உணர்வெல்லாம் என்னது? இங்க இருக்கிற வரைக்கும் தான் ஆமேன் அல்லேலூயா. எனக்கு நல்லாவே தெரியும்.
வெளியே போனா முடிஞ்சு போச்சு.
வீட்டுக்கு போனா அல்லேலூயா ஆமா ஆமேன் ஆயிரும். ஆமேன் அல்லேலூயா எப்படி ஆயிரும்? தலைகளாம் மாறிடும். ஆனா தேவன் கொடுத்தால் நாம் எங்க போனாலும் மாறவே மாறாது. தேவன் கொடுத்தார்னா மாறாது. ஒரு புளிய மரத்துக்கு தேவன் ஒரு உணர்ச்சியை கொடுத்தார்னா அது புளியம் பழத்தை தான் கொடுக்குமே தவிர மாம்பழத்தை கொடுக்காது. அது மாறாது. அல்லேலூயா. மாம்பழம் மாறுமா? கொய்யா பழம் மாறுமா? ஆனா யாரு தான் மாறுறாங்க? மனிதர்கள். ஆனா நாமன்னு சொல்ல மாட்டோம், ஏன்னா நம்ம மனிதர்கள் இல்லையில. நாய் மாறுதா? அது எதுக்காக படைக்கப்பட்டது? அது மாறுதா? சொல்லுங்க பாப்பா, மாறுதா? நாய் மாறுதா? குட்டி நாய் மாறுதா? பெரிய நாய் கூட ஏதாவது செய்யலாம். குட்டி நாய் மாறுமா? அது பிறந்ததுலேருந்து அது எதுக்காக உருவாக்கப்பட்டதோ அதை மாறாமல் செய்து கொண்டு இருக்கிறது. ஒரு அல்லேலூயா.
ஆனா மனுஷன் தான் மாறுறான். யார் தான் மாறுறாங்க? மனுஷன் தான் மாறுறான். நான் மனுஷன்னா நான் தான் மாறுறேன்னு சொல்லுவேன். நான் மனுஷன்னா நான் என்ன சொல்லுவேன்? ஏசப்பா நான் அப்பப்போ மாறிடுறேன், என்னை உணர்வுள்ளவனாக மாற்றுங்கன்னு நான் சொல்லுவேன். நீங்க எத்தனை பேர் சொல்லுவீங்க? மனுஷினா சொல்லுங்க, என்னை மாத்துங்க, என்னை உணர்வுள்ளவனாக மாத்துங்க. இல்லைன்னா சொல்ல வேண்டாம். நான் மனுஷினா என்னை மாத்துங்க, மனுஷன்னா என்னை மாத்துங்க. அல்லேலூயா. யாரு விசுவாசிக்கிறாங்களோ, யாரு கேட்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கொடுப்பாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால நாம இப்ப என்ன செய்ய போறோம்னா, எல்லாரும் எழுந்து நிக்க வேண்டாம். எல்லாரும் எழுந்து நிக்க வேண்டாம். சேர்ல உட்காரவங்க சேர்ல உட்காந்துக்குங்க, கீழே உட்காரவங்க கீழே உட்காந்துக்குங்க. யாராவது ஒருத்தர் மட்டும் என்னை உணர்வுள்ளவனாக மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுகிற ஒருத்தர் நீங்கள் இருந்தால் எழுந்து நில்லுங்க. அவங்களுக்காக நான் ஜெபம் பண்ண போறேன். ஒரே ஒருத்தர் மட்டும், நான் எனக்கு உணர்வு வேணும்னு நினைக்கிற ஒருத்தர் மட்டும் எந்திரிச்சு நில்லுங்க. உங்களுக்காக நான் ஜெபம் பண்ண போகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த ஒருத்தர்ல நீங்க இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. அந்த ஒருத்தர்ல நீங்க இருக்கிறீங்க. ரெண்டு பேர்த்துக்கு ஆண்டவர் இப்பொழுது வெளிப்பட போகிறார். ரெண்டு பேர்த்துக்கு கர்த்தர் பேச போகிறார். ஒப்பு கொடுங்க. ஹல்லேலூயா.